16ஆம் வீட்டுல வந்து ஆயுத பூஜை கொண்டாடுறாங்களா வண்டிக்கு? 16ஆம் வீட்டுல ஒரு இளவு வீடுன்னு நீங்க சொல்லும் பொழுது ஆயுத பூஜை எப்படி கொண்டாட முடியும்?
யார் வீட்டுல கொண்டாடினாங்க? இல்ல யார் வீட்டுல கொண்டாடினாங்கன்னு கேக்குறேன் நான். இல்ல யார் வீட்டுல
ஆயுத பூஜை எப்படி கொண்டாட முடியும்?
சரி
கொண்டாடினாங்க முதல்ல?
என்னோட கேள்வி நியாயம் தானே?
சரி சரி.
சிபிஐ பத்தி உங்ககிட்ட இருந்து விமர்சனமே வந்தது கிடையாதுங்களா?
அமைப்பு சரியில்லைன்னு சொன்னது யாரு? திமுகவா? அந்த விசாரணை அமைப்பு சரியில்லைன்னு சொன்னது திமுகவா?
சிபிஐ பத்தி விமர்சனமே பண்ணாம ஏன் வந்து அந்த ஏன் அஜித்குமார் வழக்குக்கு சிபிஐக்கு கொடுத்தீங்க?
தவெக சொன்னுச்சு. தாவேக்காவோட கருத்து அது. தவெக என்ன சொன்னுச்சு?
சிபிஐ பத்தி விசாரிக்கிற
RSS பிஜேபியோட கைக்கூலியா சிபிஐ செயல்படுது, அதனால அஜித்குமார் வழக்குல நீங்க சொன்ன அதே கருத்துக்கு நாங்க உடன்பட்டு தான்.
செயல்படுற திமுக வந்து செயல்படக்கூடிய திமுக என்னென்ன வேலைகள் பின்பக்கமா செய்யுது அப்படின்றது மக்கள் பார்த்துட்டு தான். ஒரு ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு அமைதிக்கு ரொம்ப நாள் அமைதி கழிச்சு ஒரு 41 பேர் இறந்ததுக்கு ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் கிடைச்ச மாதிரி ஒரு தீர்வை நோக்கி நகர்றோம் அப்படின்ற ஒரு திருப்தி.
ம்
என்ன அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வுக்கு அரசாங்கத்தோட பங்கே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை தான் கடந்த 2 வாரமா நிலவிட்டது.
ம்
அரசாங்கத்துக்கு அந்த பங்கே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமை தான் உருவாக்கப்பட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு சுப்ரீம் கோர்ட்ல 3 விதமான விஷயங்கள், அதாவது கோர்ட் மானிட்டர்டான ஒரு ஹைகோர்ட் கமிஷன் ஒன்று போட்டிருக்காங்க.
ம் எஸ்ஐடி.
அதே சமயம் சிபிஐ விசாரணை போட்டிருக்காங்க. இதுல எங்களுக்கு சின்ன ஒரு சில விஷயங்கள் மனசுல ஃபீலிங் இருக்கு. என்னன்னா, இப்போ சிபிஐலேருந்து சொல்லப்படுறதுன்னா மாசத்துக்கு ஒரு தடவை அந்த கமிஷனுக்கு ரிப்போர்ட் பண்ணணும் சிபிஐன்னு சொல்றாங்க. ஸோ இது எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளேயும் இருக்கு.
ஆனால் தவெக கேட்டது வந்து உச்ச நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு எஸ்ஐடி அமைக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமா.
இப்போ சிபிஐ என்கொயரி போட்டதோடு மட்டும் இல்லாமல் அந்த என்கொயரி அந்த எஸ்ஐடி நீங்கள் கேட்ட அந்த கோரிக்கை வந்து நிறைவேறிச்சுன்னு தானே பார்க்கணும்.
இல்லை, அதான் நாங்கள் கேட்ட கோரிக்கை நிறைவேறி இருக்கு.
ம்
சிபிஐ இப்போ சிபிஐக்கு மூலியமா போறதுல என்னன்னா அந்த அந்த டைம் தான் எவ்வளோ சீக்கிரம் நமக்கு இப்போ எல்லாமே நாங்கள் வந்து 16ஆம் நாள் காரியத்தில் கலந்துக்கிட்டதுல சரி, அந்த இறந்தவங்க வீட்டுக்கு போய் பார்க்கும்போதும் எங்களால் செய்ய முடிஞ்ச ஒரே விஷயம் நடந்தது என்ன அப்படின்றது அவங்களுக்கும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, எங்களுக்கும் சரி,
ம் ம்
யாருக்கு பார்த்தாங்க? எங்க பார்த்தாங்க?
பொதுமக்களுக்கும் சரி,
ம் இல்லை, அது கேட்டு நான் பதில் சொல்லுவேன். ம்
அந்த தீ என்ன நடந்தது அங்கே என்ன நடந்ததுன்றதுக்கான பதில், அந்த பதிலை நோக்கி இப்போ நகர்ந்திருக்கோம் அப்படின்றது நான் பார்க்குறேன்.
ம் ஓகே. இந்த தீர்ப்பு வந்து ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பாக என்ன இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தோம் அப்படின்னா டிவிகே ட்ரெண்டிங் தான் குறைஞ்சபட்சம் ஒரு 25,000 30,000 போஸ்ட் அப்படி இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமாக நம்ம பார்க்க முடியுது. இதில் திமுகவை மிக கடுமையாக விமர்சித்திருக்கக்கூடிய வாசகங்கள் அதில் இருக்குது. அதே போல் வந்து திமுக வந்து டிஎம்கே ஃபெயில்ஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஹேஷ்டேக்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியுது. இதில் திரு வில்சனுடைய ஆர்குமெண்ட் என்னன்னா, திரு ஆதவ் அர்ஜுனா தமிழக அரசை குற்றம் சாட்டக்கூடிய வகையில் அவர் பேசியிருக்கிறார். என்னமோ தமிழக அரசு தான் வந்து ஒரு எஸ்ஐடி ஃப்ரேம் பண்ண மாதிரியும் அந்த எஸ்ஐடி வந்து கொடுத்த மாதிரியும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அது வந்து நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு நல்லா தெரியும், மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி அமைக்குது.
அப்போ இல்லை, அப்போ நான் ப்ரிசைஸ்லி the point, சிஎம் அவர் வந்து ஒரு தனிநபர் கமிஷன் போட்டதா இருக்கட்டும், இல்லை உயர்நீதிமன்றம்
சிஎம் இல்லை சார், தமிழ்நாடு அரசு.
<laughs> அதோட ஜியோ கூட வந்து கண்ணில் பார்க்கல. சிஎம் சார் ஒரு சொன்னாருன்ட்டு நியூஸ்ல வந்ததே தவிர, எப்போ எத்தனை நாள் கழிச்சு?
அரசு இதில் வெளியிட்டுட்டாங்க. ஒரு 4 நாள் கழிச்சு, 3 நாள் கழிச்சு.
4 நாள் கழிச்சு. ஆனா அடுத்த நாளே இவங்க விசாரணை கரூர் போயிட்டாங்க. என்ன வரமுறைகள் கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது.
அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க உடனே விசாரணையை.
இருங்க, உங்க வாய்ப்பு வருமா நீங்க பேசுங்க சார்.
ம் ம்
என்ன வரைமுறை கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது, ஓகேங்களா? அதுக்கு நடுவுலயே வந்து டிஜிபி வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு, அரசாங்கத்துக்கு பெரிய பெரிய அதிகாரிகள் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்றாங்க? ஓகேங்களா? அது எது வந்து அவங்க, அதாவது நடந்த விஷயத்துல இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கோம்னு சொல்றது ஒரு பக்கம், நடந்த தப்புக்கெல்லாம் டிவிக்கே தான் காரணம்னு சொல்றது இன்னொரு பக்கம்.
ம்
ஓகேங்க, அது மென்ஷன் பண்ணல, அது ஒன்று தான் செய்யல, அதை தவிர எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க.
டிவிக்குன்னு எங்கேயுமே மென்ஷன் ஆகலையே இதில். ம்
ஓகேங்களா? அதை தவிர எல்லாமே செஞ்சாங்கன்றது தான் பாயிண்ட்.
சரி, ஓகே. திரு இன்னும்
என்னன்னா நம்ம அதை நகுந்து வந்திருக்கு அப்படின்றது. இப்போ வந்து ஒரு அரசாங்கம் இன்வால்வ் ஆன ஒரு விஷயத்துல அரசாங்கமே அதை வந்து என்கொயர் பண்றதுக்கும், இப்போ அதை தாண்டி அடுத்த ஃபோர்ஸ் வந்து என்கொயரி பண்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. மூணாவது வெளியிருந்து ஒரு பார்வை வந்து அதை இன்னும் கொஞ்சம் பிரிச்சு காட்டும், ஓப்பனா காட்டும் அப்படின்றது எங்களுக்கு நாங்கள் வெயிட்.
இப்போ இந்த எஸ்ஐடியுமே திரு அஸ்ரா கார்க் ஐபிஎஸ் தலைமையில் இருக்கக்கூடிய எஸ்ஐடியுமே வந்து கவர்மெண்ட் அமைச்சது கிடையாது, மாண்புமிகு உயர்நீதிமன்றம் போட்டிருக்கு.
கரெக்ட் சார். ஆனா அவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு அதிகாரி, ஓகேங்களா?
ம்.
இதே டிஜிபிக்கு தான் ஒரு நாளைக்கு ரிப்போர்ட் பண்ணணும். எப்படி இருந்தாலும் அதுதானே.
இந்த அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் ஒரு குழு போட்டிருக்காங்க இல்லைங்களா? அதில் 2 தமிழ்நாடு பிரிவை சேர்ந்திருக்கக்கூடிய மூத்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா?
ஐபிஎஸ் அதிகாரிகள் போட சொல்லியிருக்காங்க இல்லைங்க சார்.
அதில் பிரச்சனை இல்லையா?
நான் என்ன மறுபடியும் சொல்றேன், இது இங்க வந்து நடந்துட்டு இருக்கிற எல்லா விஷயமும் சரி, இங்க கடந்த 2 வாரமா நடந்த இந்த விஷயத்துக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்பதான் கண்ட்ரோல் வந்து இங்க இருந்து மூவ் ஆயிருக்குன்றது தான் எங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. கண்ட்ரோல், அந்த கண்ட்ரோல் இங்க இருந்து மூவ் ஆயிருக்கு அப்படின்னு நாங்க பாக்குறோம்.
ம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் இதுவா பாக்குறோம். இத்தனை நாளா கண்ட்ரோல் இங்கே இருந்தனால மக்களுக்கு மீடியா சார்பில் இருக்கும் சரி, இங்க மீடியா ட்ரையல்ஸே நடக்கப்பட்டது, உங்களுக்கு தெரியாது கிடையாது.
சரி, ஓகே.
ஒன் சைடடா போகாம நடந்தது என்ன அப்படின்ற உண்மை வெளியே தரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் பாக்குறோம்.
திரு துரை தமிழ்ச்செல்வன், இதில் வந்து 2 வாரமாக எங்களுக்கான ஸ்பேஸே கிடைக்கல, இப்போ தான் அதுக்கான ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு. இந்த கண்ட்ரோலே முதல்ல இப்போ தான் மாறி இருக்கு அப்படின்னா, அந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு சிஎம் அப்படின்னு அவர் மென்ஷன் பண்ணார். நான் அதை தமிழ்நாடு அரசுன்னு சொன்னேன். உடனடியாக ஆணையம் அமைக்கப்பட்டு உடனடியாக விசாரணை தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிற போன்ற பல கேள்விகளை அவர் வச்சிருக்கிறாரு. உங்களுக்கான பதில்.
முதல்ல இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்க இடைக்கால ஆணை ஒரு இடைக்கால ஆணை.
ம்
அது வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனை இல்லைன்றதை எல்லாரும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ரெண்டாவது, கண்ட்ரோல் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார்.
ம்
கண்ட்ரோல் யாரும் அவங்கள பண்ணலை. குறைந்தபட்சம் அந்த இடத்துல யாரும் இல்லை. எந்த கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்கள் சாவறத வேடிக்கை பார்க்க மாட்டாங்க, அனுமதிக்க மாட்டாங்கன்ற தோணியில தான் மாண்புமிகு முதலமைச்சரே சொல்லியிருந்தார்.
ம்
அதை விட்டுட்டு நீங்க கண்ட்ரோலே எங்கள்கிட்ட இல்லை. இப்போ கண்ட்ரோல் இருக்கு. கண்ட்ரோல் எங்க போயிருக்காங்கன்னா பாரதிய ஜனதா கண்ட்ரோல்ல போயிருக்காங்க.
BJP
Supreme court order pass பண்ணியிருக்காங்க. இதுல பாரதிய ஜனதா கட்சியில பாருங்கன்னு சொன்னா, நீங்க இது நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டை வந்து
சரி, இது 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 விசாரணை ஆணையம் யாரு? நீங்க பிஜேபி RSS ஓட கைக்கூலி தான் சிபிஐ அப்படின்னு சொன்னது யார்?
இவங்க சிபிஐ கேட்கல. இதுல
சொன்னது யார்? இப்ப சிபிஐ விசாரணை போயிருக்கு, சொன்னது யார்?
இல்ல, சிபிஐ
அப்ப அவரோட தோணிலே வச்சுக்கோங்க, சிபிஐ RSS பிஜேபியோட கைக்கூலியா சிபிஐ செயல்படுதுன்னு சொன்னது நடிகர் விஜய்.
தவெக தரப்புல நீங்க வைக்கக்கூடிய கேள்வி தானே.
அப்ப அவரோட தொனியில வச்சிருந்தோம்னா சிபிஐ வந்து அந்த விசாரணை ஆணையம் வந்து RSS BJP கைக்கூலிக்குள்ள தவெக போயிடுச்சுன்றதுதான் இதோட உண்மையான நிதர்சனம்
இல்ல, உங்களுக்கு நல்லா தெரியும், மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கு. அது இடைக்கால தீர்ப்பாக இருக்கட்டும், இறுதி தீர்ப்பாக இருக்கட்டும், இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தீர்ப்புல இருக்கும்.
கொடுத்துருக்கு.
ஒரு எஸ்ஐடியும் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. தவெக சிபிஐ நோக்கி நகரல, அவங்க எஸ்ஐடி தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. அந்த எஸ்ஐடி சிபிஐ விசாரிக்கிறத மேற்பார்வை கண்காணிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுல எங்க சிபிஐ வந்துச்சுன்னு அவங்க எங்க கேட்கறாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
அவங்க பிஜேபியோட கண்ட்ரோலுக்கு போயிட்டாங்கன்னு நான் சொல்றேன். அவங்க கேட்கல.
உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கு சார். நீங்க உச்ச நீதிமன்றத்தை தான் நீங்க விமர்சிக்கிறீங்க.
ஆனால் அவங்க தான் சொல்லியிருக்காங்க, அவங்க தான் சொல்லியிருக்காங்க.
நீங்க விமர்சிக்கிற உச்ச நீதிமன்றத்தை விமர்சிக்கிறீங்க, நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்.
அவங்க சொல்லியிருக்காங்களா இல்லையா? போன இப்ப அஜித்குமார் கொலை வழக்குல நடிகர் விஜய் என்ன சொன்னார்?
ம்
பிஜேபிக்கு ஏன் எதிர்த்தாலும் சிபிஐ பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க, சிபிஐ யாரு?
ம் ம்
RSS பிஜேபியோட கைக்கூலி தான் சிபிஐன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
ம்
சொல்லியிருந்தாரா இல்லையா? சொன்னதை நோக்கி அவரோட துணியில, அதாவது அவர் சொன்னதை ஆமான்ற துணியில எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு அதிமுக பாமக வரிசையில இன்னைக்கு தவெகவும் போய் உட்கார போகுது.
ம் ம்
ஏற்கனவே தன்னை கட்டுப்படுத்தி தன்னோட அதிகாரத்தை வச்சு கட்டுப்படுத்திட்டு இருக்கிற அதிமுக பாமக வரிசையில இன்னைக்கு தவெகவும் போய் உட்காந்துருக்கு.
ம்.
அவ்வளவுதான். இது அந்த அந்த கண்ணோட்டத்தில் தான் எடுத்துக்க முடியும். ரெண்டாவது, இது ஒரு இடைக்கால ஆணை.
உச்ச நீதிமன்றம் ஒரு நிமிஷம் அவகாசம்.
இது ஒரு இடைக்கால ஆணை.
குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகளை பாதிக்கும் இந்த சம்பவம் நாட்டின் மனசாட்சியை உலுக்கி இருக்கிறது.
உண்மை.
எனவே நியாயமான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணைக்கு இது தகுதியானது. இதன் காரணமாகத்தான் ஒரு நியாயமான விசாரணையை உறுதி செய்ய தற்காலிக நடவடிக்கையாக விசாரணையை சிபிஐக்கு மாற்ற உத்தரவு பிறப்பிக்கும்.
Correct correct correct.
இல்ல புரியல எனக்கு அர்த்தம். நீங்க என்னன்னு சொன்னீங்கன்னா.
இது கோர்ட்டு சொன்னது.
ம்
நான் நடிகர் விஜய் சொன்னதை சொல்றேன்.
ம்
நடிகர் விஜய் என்ன சொன்னார்? அஜித்குமார் வழக்குல நடிகர் விஜய் சொன்னதை திருப்பி சொல்றேன்.
ம்
சிபிஐங்கிறது அந்த அமைப்புங்கிறது RSS பாஜகவோட கைக்கூலியா செயல்படுது.
ம்
அந்த அமைப்பு இதுவரையிலும் நேர்மையான விசாரணை நடத்தினதே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை சொன்னது நடிகர் விஜய்.
ம்.
அதனாலதான் சொல்றோம், இன்னைக்கு அதிமுக பாமக வரிசையில தவெகவும் போய் உட்கார்ந்துருக்கு. இன்னைக்கு தன்னோட அதிகாரத்தை வரம்ப கொடுத்து கட்டுப்படுத்தி தான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும்
நான் மீண்டும் திரு துரை தமிழ்ச்செல்வனுக்கு ஒரே ஒரு நினைவுகோள் மட்டும் உங்ககிட்ட கொடுக்குறேன்.
சொல்லுங்க.
இது கொடுத்து தீர்ப்பு கொடுத்திருக்கிறது மாண்புமிகு உச்ச நீதிமன்றம்.
ஆமா, அதை நான் ஏத்துக்கிறேன், அதை நான் ஏத்துக்கிறேன்.
அதுதான் நான் அதை தான். அப்ப நீங்க ஒரு விமர்சனம் வைக்கிறீங்கன்னா அது அதை நோக்கி நகராதாங்கிறத மட்டும் நினைவுல வச்சுட்டு பேசுங்க.
இல்ல, இந்த குற்றச்சாட்டு சொன்னது யாரு? திரும்ப நான் சொல்றேன், குற்றச்சாட்டு சொன்னது யாரு?
ம்.
சிபிஐ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பா செயல்படுதுன்னு குற்றச்சாட்டு சொன்னது யார்?
விஜய் சொன்னாரு.
விஜய் சொன்னார்.
திரு ஆதவ் அர்ஜுனாவும் அந்த கமெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு.
அப்ப அவரால் சொல்லப்பட்ட அந்த கருத்துக்கு அவரும் உடன்படுறாருன்னு தானே அர்த்தம்.
5 வருஷம் டிலே ஆகும்னு சொல்லியிருக்கிறாரு. ம்.
அவர் உடன்படுறாருன்னு தானே அர்த்தம். அதுக்கு இன்னைக்கு பாமக, இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு தவெக தள்ளப்பட்டிருக்க நிலைமையில, இந்த 41 பேர் மரணத்துல வந்து சிபிஐ விசாரணை தள்ளப்பட்டிருக்க இந்த நிலைமையில தவெக கண்ட்ரோலுக்கு எடுக்கிறாங்க.
ம்
இவர் சொல்றாரு, நண்பர் தோழர் சொன்னாரு, கண்ட்ரோல் எங்களுக்கு இல்லை, இவ்வளவு இப்பதான் எங்களுக்கு கண்ட்ரோல் வந்து இப்ப
இல்ல இல்ல, மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணாதீங்க. நான் கண்ட்ரோல் எங்க கைக்கு வந்திருக்குன்னு நான் சொல்ல, கண்ட்ரோல் வந்து ஸ்டேட் கிட்ட இருந்து நகுந்திருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன்.
அதுதான் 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 சொல்றேன். ஸ்டேட் இல்ல, ஸ்டேட்ல இருந்து சென்ட்ரலுக்கு போயிருக்கு.
கண்ட்ரோல் எங்க கைக்கு வந்துருச்சுன்னு நாங்க சொல்லவே இல்லை.
நீங்க இந்த மாநில அரசுல இருந்து சிபிஐ சுப்ரீம் கோர்ட் போல, நீங்க உங்க தலைவர் சொன்னபடி திரும்பவும் அது யார் கண்ட்ரோல்ல வந்திருக்குன்னா பாஜக RSS கைக்கூலியா செயல்படுற சிபிஐ கண்ட்ரோல்ல வந்திருக்கு.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. சுப்ரீம் கோர்ட் போயிருக்கு. சுப்ரீம் கோர்ட் கிட்ட தான் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் கிட்ட தான் இருக்கு. Supreme court monitored commission தான் போட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் மானிட்டர் பண்ற கூடிய கமிஷன் தான் போட்டிருக்காங்க.
பாஜக RSS control கைக்கூலியா செயல்படுற சிபிஐ கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு.
சரி
சிபிஐ விசாரணை அமைப்பு எப்படி இருந்தது, அந்த விசாரணை எப்படி இருக்கு, அதெல்லாம் தனிப்பட்ட கருத்து, அது தனி. ஆனால் அந்த விசாரணை அமைப்பை விமர்சிச்சது யாரு? அந்த விசாரணை அமைப்பு மேல மிகப்பெரிய கேள்வி ஏற்படுத்துனது யார்?
அப்ப நீங்க விமர்சித்ததே கிடையாது இது வரைக்கும்.
அந்த விசாரணை அமைப்பு சரியில்லைன்னு சொன்னது யாரு?
அப்ப இது வரைக்கும் நீங்க விமர்சித்ததே கிடையாதுங்களா?
அந்த விசாரணை அமைப்பு சரியில்லைன்னு சொன்னது யாரு?
சிபிஐ பத்தி உங்ககிட்ட இருந்து விமர்சனமே வந்தது கிடையாதுங்களா?
திமுகவா? அந்த விசாரணை அமைப்பு சரியில்லைன்னு சொன்னது திமுகவா?
சிபிஐ பத்தி விமர்சனமே பண்ணாம ஏன் வந்து அந்த ஏன் அஜித்குமார் வழக்குக்கு சிபிஐக்கு கொடுத்தீங்க?
தவெக சொன்னுச்சு. தாவேக்காவோட கருத்து அது. தவெக என்ன சொன்னுச்சு?
சிபிஐ பத்தி விசாரிக்கிற
RSS பிஜேபியோட கைக்கூலியா சிபிஐ செயல்படுது, அதனால அஜித்குமார் வழக்குல நீங்க சொன்ன அதே கருத்துக்கு நாங்க
செயல்படுற திமுக வந்து செயல்படக்கூடிய திமுக என்னென்ன வேலைகள் பின்பக்கமா செய்யுது அப்படின்றது மக்கள் பார்த்துட்டு
சரி,
உடன்பட்டு தான் இப்ப சொல்றோம்.
தான் இருக்காங்க.
என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு தவெக வந்து
டிஎம்கே வந்து பிஜேபியோட கைகூலியா இருக்குன்றதை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஒரு ஒருத்தரா பேசினா சரியா?
வந்து ஒரு அடுத்த நாள் காலைல நியூஸ் பேப்பர் கிடைச்சிங்கன்னா நான் ஒன்று காட்டுறேன்.
தவெக மட்டும்தான் இல்ல, இப்ப மரண இப்ப அது இல்ல, நான் முடிச்சிடுறேன் பிரதர், நான் முடிச்சிடறேன், வெயிட் பண்ணுங்க.
நியூஸ் பேப்பர்ல துண்டு போட்டவங்க தான் அந்த இவங்களெல்லாம் எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து போட்டோவும் இருக்கு.
எல்லாரும் இருக்காங்க, குறைந்தபட்சம் இல்லாம, குறைஞ்சபட்சம் ஒரு மனிதாபிமானம் இல்லாம ஆயுத பூஜை கொண்டாடுறது என்ன மாதிரியான மனநிலை?
அப்போ எதுவுமே களத்துல இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? நாங்க அவமானப்படுத்துறோம் நீங்க சொல்லாதீங்க சார். அப்போ மனிதாபிமானம் பத்தி பேசுறவங்க, மனிதாபிமானம் பத்தி பேசுறவங்க, மனிதாபிமானம் பத்தி அத்தனை பேர் இறக்கும் போது
ஆயுத பூஜை கொண்டாடுறது 16ஆம் நாள் வீட்டுல வந்து ஆயுத பூஜை கொண்டாடுறாங்களா? என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? 16ஆம் வீட்டுல வந்து ஆயுத பூஜை கொண்டாடுறாங்களா வண்டிக்கு? 16ஆம் வீட்டுல ஒரு இளவு வீடுன்னு நீங்க சொல்லும் பொழுது ஆயுத பூஜை எப்படி கொண்டாட முடியும்?
யார் வீட்டுல கொண்டாடினாங்க? இல்ல யார் வீட்டுல கொண்டாடினாங்கன்னு கேக்குறேன் நானு. இல்ல யார் வீட்டுல
ஆயுத பூஜை எப்படி கொண்டாட முடியும்?
சரி
கொண்டாடினாங்க?
என்னோட கேள்வி நியாயம் தானே?
முதல்ல
சரி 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 சரி
என்னோட கேள்வி நியாயமா இல்லையா? 16வது நாள் வீட்டுல நாங்க துக்கம் அனுசரிச்சுட்டு இருந்த வீட்டுல எப்படி ஆயுத பூஜை கொண்டாட முடியும்?
யார் வீட்டுல கொண்டாடினாங்க? யார் வீட்டுல கொண்டாடினாங்க?
சரி, ரைட்.
ஆயுத பூஜை விஜய் வீட்டுல, விஜய் வீட்டுல, விஜய் வீட்டுல, விஜயோட வண்டி, விஜய் பிரச்சாரத்துக்கு போனா, நடிகர் விஜய் பிரச்சாரத்துக்கு போனா அதே வண்டி ஆயுத பூஜை கொண்டாடப்பட்டு,
யார் வீட்டுல கொண்டாடினாங்க? ஆயுத பூஜை எங்க கொண்டாடினாங்க? விஜயோட வண்டி எங்க கொண்டாடுச்சு? அவர் அன்னைக்கு வந்து நியூஸ்ல பாத்தீங்கன்னா அவர் வண்டி வெளியே போகும்போது எங்க கொண்டாடி இருந்தது?
சரி சரி சரி
ஆயுத பூஜை
அவர் வண்டி எடுத்துட்டு போய் ஆபீஸ்
சரி
கொண்டாடப்பட்டு
கொண்டாடுனாங்க.
சரி
இன்னைக்கு ஆபீஸ் போகும்போது எங்கங்க
அது பொது வெளியில வந்துச்சா இல்லையா?
சரி, ரைட்
அவர் வண்டியில எங்க இருந்தது?
பொது வெளியில வந்துச்சா இல்லையா?
ரைட்.
எங்கெங்க பூஜை கொண்டாடி இருந்தாங்க? என்னங்க பேசுறீங்க நீங்க?
20 லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு இன்னும் எத்தனை நாள்?
ஏஐ போட்டோ எடுத்து போட்டு விட்டு பேசிட்டு இருக்கிறீங்க.
இன்னும் எத்தனை நாள்? இன்னும் எத்தனை நாள்? இன்னும் எத்தனை நாள்?
இன்னும் எத்தனை நாள் ஏமாத்திட்டு இருக்க போறீங்க?
இந்த 20 லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு இன்னும் எத்தனை நாள்?
எப்படிங்க ஏமாத்திட்டு இருக்கிறீங்க?
சரி, ரைட். நம்ம விவாதி.
யாருக்கு எந்த உதவி எந்த நேரத்துல தேவையோ அதை அந்த நேரத்துல செய்யறவன் தான் தலைவன்.
ரைட் ரைட் ரைட், நிறைவு.
அதை விட்டுட்டு நான் என்ன எடுத்துப்பீங்களா 20 வருஷம்?
ரைட் ரைட் ரைட்.
தூய்மை பணியாளர்கள் இத்தனை நாளா
என்ன என்ன
சரி சரி சரி.
கேட்டீங்க, மறுபடியும் போராடுறாங்க.
பைத்தியக்காரத்தனமா இருக்கு? உங்க கேள்வி கேட்டா அது பதில் சொல்லுங்க.
என்னங்க உரிமை சொன்னீங்க
உங்க
லோகேஷ், திரு லோகேஷ்,
நீங்க?
கேள்வி கேட்டா உடனே தூய்மை பணியாளர்
என்னங்க உரிமை சொல்லுங்க
திரு Durai
சொல்றீங்க.
உங்களுக்கு?
இதுக்கு
Tamilselvan, please
நீங்க
பதில் சொல்றது
please.
பேசுங்க பேச்சு
வக்கீல் இல்ல, இதுக்கு பதில் சொல்றது
Okay okay
அடிச்சு சாவடிக்கிறீங்க நீங்க
வக்கீல் இல்ல. ஆயுத
sir sir sir
எல்லாரையும்.
பூஜை கொண்டாடுற எப்படி நீ?
sir, வேண்டாம் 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 சார்
16 நாள், 16 துக்க நாள், 16வது நாள் நாங்க வந்து துக்கத்துல இருந்தோம்னு சொல்ற வீட்டுல ஆயுத பூஜை யாராவது கொண்டாடுவாங்களா?
எங்கங்க ஆயுத பூஜை கொண்டாடினாங்க?
பைத்தியக்காரத்தனமா இருக்கா இல்லையா?
எங்கங்க ஆயுத பூஜை
சார் சார்
பொது
கொண்டாடினாங்க?
சார், அதெல்லாம் வேண்டாம்,
சும்மா சும்மா
உங்க
தயவுசெய்து வேண்டாம்,
அடிச்சுடக்கூடாது. ஒரு
வண்டி விஜயோட
தயவுசெய்து வேண்டாம்.
ஏஐ போட்டோ போட்டு விட்டுட்டு
Okay okay
பிரச்சார வாகனம் ஆயுத பூஜை கொண்டாடப்பட்டு பொது வெளியில அந்த போட்டோ வந்துச்சா இல்லையா?
தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது. ஏஐ போட்டோ நீங்க போட்டதுங்க அது.
வந்துச்சா இல்லையா?
sir, okay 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 sir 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 sir.
எல்லாத்தையும் ஏய் உங்க வண்டியில அடியில புந்து அடிபடுவான் அவன், அது ஏய். உங்க போட்டோ வந்துச்சா அது ஏய். Vijaya மொத்தமா ஒரு ஏஐ தான், Vijaya ஒரு ஆர்டிபிஷியல் தான், Vijaya ஒரு ஏஐ தான்.
Thiru Durai Tamilselvan, என்ன ஏன் இவ்வளவு, ஏன் ஏன் என்ன என்ன என்ன?
என்ன பைத்தியக்காரத்தனம்? எல்லாத்தையும் ஏஐ. யாரை குற்றம் சுமத்துறீங்க? என்ன காரணம் இது?
ரைட்.